உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலாம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? அதாவது கிட்டத்தட்ட மகர ராசி அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வருவது என்னென்னா, தன்னலமற்ற செயல்பாடில் முதன்மையான நபர்கள், இரக்க குணத்துக்கு அப்படியே தன்னை அர்ப்பணிக்கிறவர்கள், யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா ஓடோடி வேலை பார்க்குறவங்க, ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் சாப்பிடவே செய்வீங்க. சாப்பாடு டைம் லேட்டானால் கூட அதை பற்றி யோசிக்க மாட்டீங்க. நம்ம நம்பி கொடுத்துட்டாங்கல்ல, நம்ம மேலே அக்கறை வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒரு உருத்தாக வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் தான் நம்முடைய மகர ராசி நபர்கள். மகர ராசி நபர்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், ஜாதி மதம் இனம் மொழிக்கு ரொம்ப இன்வால்வ் இன்வால்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதை ஒரு ஓகே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கிடுவாங்க. ஆனால் அன்புக்கு பாசத்துக்கு கட்டுப்பட்டு ஓடோடி வேலை வைப்பீங்க. இங்கே எந்த ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு குறுகிய வட்டாரத்துக்குள்ளே அடைஞ்சு போகவே மாட்டீங்க. எங்கே இருந்தால் கலகலகலன்னு பேசிகிட்டே இருப்பீங்க. மகர ராசிக்காரங்க பேசுகிறாங்கன்னா அந்த இடம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுதுங்கிறது அர்த்தம். அந்தளவுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மனசில் உள்ள அத்தனை பேருடைய கவலைகளையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பீங்க. மகர ராசியில் சிறு வயதிலிருந்து, அதாவது ஆரம்பத்திலிருந்து தற்போது ஒரு நாற்பது வயதோ இல்லை நாற்பத்தஞ்சு வயதோ ஏதோ ஒரு வயது வச்சுக்கோங்களேன், இருபது வயதுனாலும் சரி நாற்பத்தஞ்சு வயசுனாலும் சரி, ஓகேவா? அப்படி ஒரு வயது உள்ள அன்பு நேயர்கள் சிறு வயதிலிருந்து போராடுவீங்க. உங்கள் லைஃப்பில் பத்து வயசுலேருந்து போராடுறேன், ஏழு வயசுலேருந்து போராடுறேன், கிட்டத்தட்ட நான் என்னுடைய லைஃப்பை இப்போவே நான் ஒரு எழுபது வயசு கடந்த மாதிரி நான் உணர்கிறேன். என்னுடைய வாழ்க்கையோட அனுபவ பாடங்கள் அவ்வளவு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு தான் மகர ராசினியர்களுக்கு கிட்டத்தட்ட கோச்சார கிரகங்கள் ஒரு ஏழரை வருஷமாக வச்சு செஞ்சிச்சு. ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சில மகர ராசி என்பவர்களுக்கு வந்து ஒரு மூணு வருஷத்தில் நல்ல ஒரு நிலை போச்சு. கிட்டத்தட்ட போன ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஐந்து ஒரு மே மாதம் வரையும் அல்லது ஒரு ஏப்ரல் மாதம் வரையும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் எப்போ ஏழரை சனி விலகுச்சுன்னு சொன்னாங்களோ, எப்போ ஏழரை பிணியிருந்து நீங்கள் வெளியே வரீங்கன்னு சொன்னீங்களோ, அப்போ இருந்து நீங்கள் எந்த சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டீங்கன்னு தெரில. கிட்டத்தட்ட அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படுது. உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக நிறைய செலவழிச்சிட்டு வரீங்க, நிறைய பிரச்சனையை எதிர்கொள்கிறீங்க. முன்னாடியாச்சும் வருமானம் வந்துக்கிட்டே இருந்துச்சு, பிரச்சனையை பற்றி நீங்கள் யோசிக்கலை. இருக்கட்டும், அதுக்காட்டு ஓரமாக இருக்கட்டும், அது ஒரு சட்டை தானே, கழட்டி போட்டு போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அதிக இன்வால்மெண்ட் கொடுக்காம உங்களுடைய வெற்றிக்கான செயல்பாடுக்கு நீங்கள் அதிக இன்வால்மெண்ட் கொடுத்தீங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்போ இந்த அழுத்தம், போராட்டம், பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கான பாக்கியம் உண்டா அப்படின்னா உறுதியாக உண்டு. கடன் சுமையிலிருந்து வெளியே வருவதற்கான பாக்கியம் உண்டு. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான பாக்கியம் உண்டு. கிட்டத்தட்ட மகர ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பல நபர்கள் வேலையை விட்டு நின்றுட்டீங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்குமா, நமக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மனதுக்கு பிடித்த மாதிரி ஒரு வேலை அமைவதற்கான சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றன. நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் முடிஞ்ச அளவு நல்லா செக் பண்ணிக்கோங்க. உங்களை விட வயது குறைந்தவர்கள் அல்லது உங்கள், அதாவது என்ன சொல்றேன்னா, உங்கள் ஊரில் உள்ள அநாத ஆசிரம குழந்தைகள், முதியவர்கள், ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்சளவு ஒரு வாரத்தில் ஒரு கிழமையை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் சனிக்கிழமையே செலக்ட் பண்ணிக்கோங்களேன். சனிக்கிழமை சனிக்கிழமை மகர ராசி அன்பர்கள் தன்னுடன் இருக்கின்ற நபர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கோ வயதான முதியவர்களுக்கோ ஒரு வேளை சாப்பாடு அல்லது ஒரு வேளை அவங்களுக்கு தேவையான ஒரு பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா, வாரம் வாரம் வாங்கி கொடுக்குறதா ஒரு வேளை சாப்பாடு போதும், ஒரு ஆளுக்கு போதும். அதே அது உங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அதே இது ஒரு ஒரு வாரம் மட்டுமல்ல, நான் ஒவ்வொரு வாரமும் செய்ய போகிறேன், ஒவ்வொரு வாரமும் நான் செஞ்சே தீர்வேன் அப்படின்னு நிற்கிறவங்களுக்கு உங்களுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளுக்குமே கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போது ஒரு உயர்ந்த நிலைக்கு போக போகிறீங்க. வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களை புரிஞ்சுக்கிறாமல் உங்களை கஷ்டப்படுத்தின அத்தனை விதமான உணர்வு உறவுகளும் உங்களை தேடி வருவாங்க. சிறு வயதிலிருந்து நீங்கள் போராடின போராட்டத்துக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்க போது, மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போது, பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை சந்திக்க போகிறீங்க. நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப் டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.